Praise the Lord. கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு ஸ்தோத்திரம். ஜீவ அப்பம் ஊழியங்கள் வழங்கும் தின ஜீவ அப்பம். கர்த்தர் தரும் ஜீவ அப்பம் மத்தேயு பதினைந்து இருபத்தி எட்டு. ஸ்திரீயே, உன் விசுவாசம் பெரிது, நீ விரும்புகிறபடி உனக்கு ஆக கடவது. ஹல்லேலூயா. கிறிஸ்துக்குள் பிரியமானவர்களே, எவ்வளவு பெரிய ஆசீர்வாதம் பாருங்கள். இன்று நாம் கர்த்தரிடம் நமது விசுவாசத்தை வர்த்திக்க பண்ண அழைக்கப்படுகின்றோம். ஏனென்றால் கர்த்தர் நம் ஒவ்வொருவருடைய விசுவாசத்தின் அளவை கண்டு நமக்கு ஆசீர்வாதத்தை தந்தருளுகின்றார். எனக்கு பிரியமானவர்களே, வாழ்க்கையிலே பல சூழ்நிலைகள் காணப்படலாம். எந்த சூழ்நிலையிலும் கர்த்தரை நாம் விட்டு விடாமல் அவரையே நம்பி அவரையே விசுவாசித்து அவர் நம்மை ஆசீர்வதிப்பார் என்ற நோக்கத்தோடு நாம் தொடர்ந்து ஜீவிக்கின்ற பொழுது கர்த்தர் நம்மை பார்த்து இப்படிப்பட்ட உன்னத ஆசீர்வாத வார்த்தைகளை சொல்லுவார். ஆம், உன் விசுவாசம் மிக பெரியது, நீ விரும்புகிறபடி உனக்காக கடவது. ஆம், எனக்கு பிரியமானவர்களே, நம் வாழ்க்கையிலே பல காரியங்களை நாம் விரும்பி ஆசைப்பட்டு கொண்டிருக்கலாம். ஆனாலும் கூட அது கர்த்தரின் சித்தத்திற்கு ஒப்படைக்கும் பொழுது, கர்த்தரின் சித்தத்தோடு இசைந்திருக்கின்ற பொழுது நிச்சயமாகவே அவர் நம்மை ஆசீர்வதிக்கின்றார். இப்படிப்பட்ட ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ள நம் வாழ்க்கையை கர்த்தரின் கரத்தில் அர்ப்பணிப்போமா? அன்புள்ள இயேசப்பா, இந்த ஆசீர்வதிக்கப்பட்ட நாளுக்காக நன்றி செலுத்துகிறோம். கர்த்தாவே, எங்கள் விசுவாசத்தை வர்த்திக்க பண்ணுவீராக. அதன் நிமித்தமாய் உம்முடைய ஆசீர்வாதத்தை பெற்ற மக்களாய் எங்களின் விருப்பத்தை நாங்கள் பெற்றுக்கொண்டு தொடர்ந்து உமக்கென்று வாழ எங்களுக்கு கிருபை தாரும். இப்பொழுதும் எங்களையும் உடல், பொருள், ஆவி, ஆத்துமா, சரீரம் யாவற்றையும் உடைய தூய திருக்கரத்திற்குள் அர்ப்பணிக்கிறோம். எங்களை காத்து வழிநடத்தி ஆசீர்வதிக்க வேண்டுமாய் பிதா, குமாரன், பரிசுத்த ஆவியானவர் மூலம் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன். என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்தரி, என் முழு உள்ளமே அவருடைய பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்தரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்தரி, கர்த்தர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாதே. ஆமேன். நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையும் பிதாவாகிய தேவனின் அன்பும் பரிசுத்த ஆவியானவரின் ஐக்கியமும் நம் அனைவரோடும் இன்றும் என்றும் இருப்பதாக. ஆமேன். அல்லேலூயா. God bless you all.